காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin Kural, பாகம் நான்கு, பகுதி முன்னூற்று ஐம்பத்தி மூன்று. இடைநிலைகள். கெட்டியான திருட பதார்த்தமான இரும்பு திரவமாக இளகி உருகி வாயுவாக ரூபத்தை இழப்பதற்கிடையே திடமும் இல்லாமல் வாயுவும் இல்லாமல் எத்தனையோ நிலைகள் உண்டு. இப்படியே நம்முடைய துவைத புத்திக்கு வராததாகவும் ஆனால் அத்வைத ஸ்திதியிலும் சேராததாகவும் ஜீவனுக்கு எத்தனையோ இடைநிலைகளை ஈஸ்வரன் கொடுக்கிறான். இவற்றை பற்றி நாம் எப்படி முடியும் என்று கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஆன்சர் அந்த நிலைகளுக்கு நாமே போனால்தான் தெரியும். ஆனால் அப்படி தெரிந்து கொண்டதை நாம் மற்றவர்களுக்கு சொல்ல முடியாது. ஏனென்றால் தெரிந்து கொண்டது இந்த லோகத்தின் துவைதத்துக்கு மேலே போய்கொண்டிருக்கிற போது அதை தெரிவிக்க வேண்டியதோ இந்த துவைத லோகத்தின் நிலைக்கு வந்தபோது. அந்த அனுபவ நிலைகளுக்கு போனால்தான் அது தெரியும். அறிவால் வார்த்தையால் விளக்கி வைக்க முடியாது. தித்திப்பு முதலான ருச்சிகளையோ சிவப்பு முதலான வர்ணங்களையோ வார்த்தையால் புத்தியால் கொண்டு வர முடியுமா? ஏதோ கோடி காட்டலாம், அவ்வளவுதான். துவைதத்துக்கு மேற்பட்டவை அனுபவபூர்வமாக தெரிந்த பின் மற்ற ஜீவர்கள் உள்ள துவைத லோகத்துக்கு வருவோமா என்பதே சந்தேகம். ஆனால் எத்தனையோ ஞானிகளை அவன் லோகத்திலே வைத்து உபதேசம் அனுகிரகம் பண்ணும்படியும் செய்திருக்கிறானே. அவர்களும் இதை ஏன் சொல்லவில்லை என்றால், ஊட்டியில் அனுபவித்த குளிரை மெட்ராஸில் நூத்தி பத்து டிகிரி வெயில் அடிக்கும் போது சொல்லுங்கள் என்றால் எப்படி முடியும்? அந்த மாதிரி உச்சமான அனுபவ நிலையில் கண்டதை கீழான இன்னொன்றில் கொண்டு வர முடிவதில்லை. திரவமாக இளகுகிறது, உருகுகிறது, அப்புறம் வாயுவாக பறக்கிறது, பரவுகிறது என்றால் கெட்டியாய் இருந்தது மேலும் மேலும் மிருதுவாக லேசாக ஆகிக்கொண்டே போகிறது என்று அர்த்தம். அப்புறம் ரொம்ப லேசான போது ரூபமே இல்லாமல் மறைந்து போய்விடுகிறது. கெட்டியாக நான் கொண்டாடி கொள்ளும் அகம்பாவ மனஸ் இப்படித்தான் நிறைய சாதனை பண்ணி ஈஸ்வர கிருபையை பெற்ற பின் மேலும் மேலும் மிருதுவாகவும் லேசாகவும் ஆகிறது. கெட்டி நிலையில் சைத்தன்ய ரட்சுமி ஏதோ துளிதான் ஜீவ மனசில் பிரதிபலிக்கிறது. அது குழைந்து மிருதுவாகி இளகினால் திரவ பதார்த்தத்துக்குள் சூரிய பிம்பம் நன்றாக பிரதிபிம்பிப்பது போல் சைத்தன்ய ஒளி நன்றாக உள்ளே புகுந்து நிரப்புகிறது. ஆனால் பிம்பம் வேறே, பிரதிபிம்பம் வேறேதான். திரவமும் அதற்கப்புறம் ரொம்ப லேசாகி வாயுவாகிற போதுதான் ஒளிமண்டலத்தில் ரூபமே தெரியாமல் ஒன்றாகிவிடுகிறது. இது மாதிரி பக்தி லயம், யோகலயம் முதலான இடைநிலைகளில் ஈஸ்வர குணங்கள், சக்தி முதலியவற்றிலே ஜீவன் நன்றாக ஊறி அப்புறம் ஞான பிராப்தியில் நிர்குணமாய் சாந்தமாய் இருக்கிற அவனுடைய ஆத்மஸ்வரூபத்தில் வித்தியாசமில்லாமல் ஒன்றாகி விடுகிறான்.
துவைதத்துக்கும் அத்வைதத்துக்கும் நடுவே பாலத்தில் போகிறபோது ஜீவ மனசின் கெட்டி ரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக லேசானதாக மாறிக்கொண்டே வருகிறது. திருடவஸ்து மாதிரி இல்லாமல் திரவ வஸ்து பரவும் தன்மையுள்ளதாக இருக்கிறது. வாயு பதார்த்தங்களோ திரவங்களை விடவும் வேகமாக தொலை தூரங்களுக்கும் பரவி விடுகின்றன. இரும்பு குண்டு திரவமாகவும் வாயுவாகவும் ஆகிறபோது இந்த குண்டுதானா இது என்று ஆச்சரியப்படும்படியாக ரூபம் மாறுகிறது, அரூபமாக தேய்கிறது. இம்மாதிரி ஜீவ மனஸ் உருகி உருகி பரவ பரவ, அதாவது கெட்டிப்பட்டு குறுகி இருந்த தன் தன்மை போய் மேலும் மேலும் விஸ்தாரமாகிற போது அந்த பழைய மனஸ்தானா இது என்னும்படியாக மாறிக்கொண்டே போகிறது. துவைதத்தில் ஒரே அடியாக கட்டுப்பட்டிருந்தது போய் அத்வைதத்தை நோக்கி விஸ்தரிப்பு பெற்று பரவுகிறது. இதனால் தான் சாதாரணமாக ஜீவ மனசுக்கு ஏற்பட முடியாத அதீந்திரிய சக்திகள் அதற்கு உண்டாகின்றன. அதீந்திரிய அனுபவங்கள் அதற்கு ஏற்படுகின்றன. எங்கேயோ நடப்பது தெரிகிறது, எவர் மனசிலோ இருப்பது தெரிகிறது, எந்த காலத்திலோ நடந்ததும் நடக்கப் போவதும் தெரிகிறது. இதற்கு என்ன அர்த்தம்? ஒரே துவைதத்தில் இருந்த நிலைமை மாறி துவைத அத்வைதமான ஈஸ்வரனில் கொஞ்சம் காலமாக ஊறி அவனுடைய தன்மைகளை இது எடுத்துக்கொள்கிறது என்று அர்த்தம். இவன் ஒன்றிலே இறுகி இராமல் எல்லா இடத்திலும் எல்லார் உள்ளத்திலும் எல்லா காலத்திலும் இருக்கிற சர்வ வியாபி அல்லவா? அத்தனையிலும் இருக்கிற ஒருவன் என்பதால் அத்வைதம், அத்தனையிலும் என்று பலவற்றை குறிப்பிடும்படி இருப்பதால் துவைத்தம். ஏகமேவ அத்வீதீயம் என்று ஒன்றேயான அத்வைத பொருளாய் இல்லாமல் பலவற்றினுள்ளே இருக்கிற ஒன்றான தத்துவம் இது. ஜீவன் முழு துவைதத்திலிருந்து இப்படி இரண்டுமாய் உள்ள ஈஸ்வரனில் தோய்ந்து கெட்டி மனஸ் மாறி விஸ்தாரமாகி மேலும் மேலும் அத்வைதத்தை நோக்கி உயர்ந்த அனுபவ நிலைகளை பெறுகிறான். அப்புறம்தான் வாயுவில் இரண்டர கரைக்க முடியாமல் இருந்த இரும்பு குண்டை கடைசியில் வாயுவாகவே ஆக்கிவிடுவது போல ஈஸ்வரன் தன் உள்நிலையான பரிபூர்ண அத்வைத ஸ்திதியில் ஜீவனை அபேதமாக கரைத்து கொண்டு விடுவது. ஒரே துவைதமாக இப்போது நாம் இருக்கிற நிலையும் ஒரே அத்வைதமாக பிரம்மம் இருக்கிற நிலையும் சிந்தித்து கொள்ளவே முடியாது என்று நமக்கு தோன்றினாலும் நடுவே துவைதம் நீர்த்து நீர்த்து அத்வைதம் இறுகி வருகிற உபாசனா நிலைகளும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வருகின்றன. அத்வைத்தமாக ஆவதற்கு முற்பட்ட எல்லாமே உபாசிக்கிறவன் உபாசனா லட்சியம் என்ற துவைதம் உள்ளதுதான். அவையெல்லாம் உபாசனை என்பதோடு சரி, ஞானமாகாது. அத்வைதம்தான் ஞானம் என்று சொல்லும் ஆச்சாரியாலே இந்த உபாசனைகளிலும் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக அத்வைதத்துக்கு தூக்கி விடுகிறவைகள் இருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறார். அநேக விதமான உபாசனைகளை சொல்லும் சாந்தோக்கிய உபனிஷத்துக்கு சம்பத் அபாஷ்யம் என்பதாக செய்துள்ள உபோத்காதத்தில், அதாவது முன்னுரை அதிலே இந்த உபனிஷத்தில் அப்யுதயம் என்பதாக லௌகீகமான உயர்ந்த பலன்களை தரும் கர்ம சம்பந்தமான உபாசனைகள், கைவல்ய மோட்சத்துக்கு கிட்டே சேர்ப்பதான பலன்களை தரும் உபாசனைகள், அத்வைதத்திலிருந்து துளி மட்டுமே மாறுபட்டு பிரம்மத்தை குறித்ததான உபாசனைகள் என்று பலவிதமானவற்றை சொல்லியிருக்கிறது என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். இது விஷயத்தை நன்றாக தெளிவுபடுத்துகிறது. அதாவது அத்வைத ஞானமாக இல்லாமல் உபாசனையாய் இருப்பதிலேயே அதற்கு கொண்டு விடுபவையாக பல இருக்கின்றன என்கிறார். ஆனாலும் நிதித்தியாசனம் என்பதாக தீவிர ஆத்ம விசாரம் பண்ணும்போது ஈஸ்வரன் ஜீவ மனசை எடுத்துக்கொண்டு மாற்றி ஆத்மாவில் சேர்க்கிறான் என்று ஸ்பஷ்டமாக அத்வைத நூல்களில் சொல்லத்தான் இல்லை. ஆத்ம விசாரம் பண்ணிக்கொண்டே போனால் தானாக ஒரு கட்டத்திலே அந்த விசாரமும் நின்று போய் ஸ்வயம் பிரகாசமான ஆத்மா தானாகவே பளிச்சிட்டு விடும் என்கிற ரீதியில்தான் சொல்லியிருக்கிறது. ஜீவனும் பிரம்மமும் அபேதம் என்பதை சொல்வதான உபனிஷத் மகா வாக்கியங்களை குருமுகமாக உபதேசம் பெற்று அதையே சிந்தனை பண்ணி பண்ணி நன்றாக உறுதிப்படுத்தி கொண்டு உறுதிப்படுத்தி கொண்டதை உள்ளுக்குள்ளே நன்றாக இறக்கி விடுகின்ற தியானமாக நிதித்தியாசனம் செய்து கொண்டே போனால் தான் என்று ஒரு நாள் பிரம்ம ஞானம் பிறந்துவிடும் என்று சொல்லியிருக்கிறது.